I'm pretty scared and so sad, and I'm not feeling safe even at my home. I don't have any words to explain. The only thing I wasn't able to protect my daughter at that time. I'm not getting much support. That's what I believe.
அயர்லாந்தில் 8 ஆண்டுகளாக வசிக்கும் இந்தியரின் 6 வயது மகளை இந்தியாவுக்கே திரும்பி போகுமாறு தாக்கிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கேரளாவை சேர்ந்த அனுப்பா அச்சுதன் கணவர், 6 வயது மகள், 10 மாத ஆண் குழந்தையுடன் அயர்லாந்து நாட்டின் வாட்டர்போர்ட் நகரில் வசித்து வருகிறார். டப்ளின் நகரிலிருந்து இவர்கள் சில மாதங்களுக்கு முன்புதான் வாட்டர்போர்ட் வந்து குடியேறினர். அயர்லாந்து குடியுரிமை பெற்றவரான அனுப்பாவின் 6 வயது மகள் நியா நவீன் வீட்டுக்கு வெளியே விளையாடி கொண்டிருந்துள்ளார். அப்போது அங்கு சைக்கிளில் வந்த சிறுவர்கள் சிலர் சிறுமியை சைக்கிளால் இடித்து தள்ளியும் தலைமுடியை பிடித்து இழுத்தும் தாக்கியுள்ளனர். பின்னர் சிறுமியின் முகத்தில் சரமாரியாக குத்திய சிறுவர்கள் இந்தியாவுக்கே திரும்பி போ என்று கத்தியுள்ளனர். சிறுமியை தாக்கிய சிறுவர்களுக்கு 8 முதல் 14 வயதே இருக்கும் என்று சிறுமி தெரிவித்துள்ளார். இதேபோல இந்திய வம்சாவளியை சேர்ந்த ஹோட்டல் ஊழியர் ஒருவர் புதன்கிழமையன்று மர்ம கும்பலால் தாக்கப்பட்டதோடு அவரிடம் இருந்த பணம் திருடப்பட்டது. காயம்பட்ட அவர் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். இந்த சம்பவங்கள் தவிர டாக்ஸி டிரைவர் லக்வீர் சிங், AI நிபுணர் டாக்டர் சந்தோஷ் யாதவ் ஆகியோரும் அண்மை காலங்களில் அயர்லாந்து நாட்டினரால் நிறவெறி தாக்குதலுக்கு ஆளாகினர். அண்மை காலமாக அதிகரிக்கும் தாக்குதல்கள் அயர்லாந்து வாழ் இந்தியர்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதையடுத்து இந்தியர்கள் பாதுகாப்பாக இருக்குமாறும் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த விவகாரம் குறித்து கருத்து தெரிவித்துள்ள அயர்லாந்து சோசியல் டெமோக்ராட்ஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெனிஃபர் விட்மோர், டப்ளினில் வாழும் இந்திய நர்ஸ் ஒருவரின் கடிதத்தை இன்ஸ்டாகிராமில் பதிவிட்டுள்ளார். அதில் தங்கள் குடும்பத்தின் பாதுகாப்பு கருதி அயர்லாந்தை விட்டு வெளியேறுவதாக அந்த நர்ஸ் கூறியுள்ளார். அயர்லாந்தை தாம் பெரிதும் நேசிப்பதாகவும் அயர்லாந்து கலாச்சாரத்தை விரும்புவதாகவும் கூறியுள்ள அவர், நிறத்தை கொண்டு நடத்தப்படும் இனவெறி தாக்குதல்கள் தங்கள் குடும்பத்தின் பாதுகாப்பை கேள்விக்குறியாக்குவதாக தெரிவித்துள்ளார்.